ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே. ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
என்னடா ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறானுங்க. என்னடா வாழ்க்கை இது? கந்து வட்டி, ஸ்லோ வட்டி, ஸ்பீடு வட்டி, எல்லா வட்டிக்கும் வாங்கி கடை வச்சேன். ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறான். அப்படியே ஒருத்த வந்தாலும் 3 மாசத்துக்கு சேர்த்து கடனை வாங்கிட்டு போயிடுறான். ஒரு கூட்டம் இங்க வர மாட்டேங்குது.
கூட்டம் இன்னைக்கு குமியுது முதலாளி.
என்னடா சொல்ற?
இந்த சாம்பிராணிய போட்டா உங்க கடை முன்னால கூட்டம் குமிஞ்சிரும் முதலாளி.
ஓ வாய் மூர்த்தண்டா, போடுறா போடு.
போடுறேன் முதலாளி, போடுறேன். முதல்ல ஒரு 5 ரூபாய் தட்டுல போடுங்க.
இந்த ஜோலியில என்கிட்ட வச்சு கூடாது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு போறியோ நான் அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு தருவேன்.
முதலாளி, நான் என்ன களவாண்டா வர்றேன்? காசு கொடுத்தானே வாங்கிட்டு வர்றேன்.
போடுறா.
சரி, இந்த மயில் ரேகை கையில வச்சுக்கங்க, போடுறேன் போடுறேன் பாருங்க.
நல்ல பொருளை கையில தெரியல, நல்ல சகுனம்.
இப்ப
போடு போடு, போடுறா, நல்லா போடுறா.
போடுறேன் முதலாளி, போடுறேன் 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 போடுறேன்.
பத்துல நல்லா போடுறா, நல்லா போடுறா, நல்லா போடு.
இந்த இருக்கிற பூரா போடுறேன். இப்ப பாருங்க,
ஏய் என்னடா அது புகைய காணோம்?
இங்க பாருங்க, எல்லா பக்கம் போகுது பாருங்க.
ஏய் நல்லா புகைய போடுறா, ஊதி போடுறா, நல்லா ஊதுடா, ஊது, ஊதி போடு.
போக இந்த பாரு முதலாளி, இந்த ஊதுறேன். ஐயோ ஐயோ, தீ பிடிச்சிருச்சு, எல்லாரும் ஓடி போய் அமர்த்துங்க.
ஐயோ பத்த வச்சுட்டானே,
ஆத்தாடி, முத முத தொழில் சூடு பிடிக்கும் பார்த்தா தீ பிடிச்சிருச்சே.
சீக்கிரம் காப்பாத்துங்க. ஐயோ
வெளியே இருந்தானே சாம்பிராணி போட்டோம், உள்ள இருந்து எப்படி தீ வந்துச்சு? விசித்திரமா இருக்கே.
எப்படி நடந்துச்சு இந்த விபத்து?
சாம்பிராணி போறதுக்கு ஒருத்த வந்தா வியாபாரம் நல்லா நடக்கும்னா சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார். கடையை க்ளோஸ் பண்ணிட்டான்.
அவன் எப்படியா இருப்பான்?
நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க, விடாதீங்க.
கவலைப்படாதயா,
ஐயோ என்ன தொடாதீங்க, தொடாதீங்க.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கயா. போ போ.
அந்த பழவண்டியில கண்ணங்கரேன்னு லாரி அடிப்பட்ட தவளை மாதிரி ஒருத்தர் கொண்டு போறாங்களே, அவன் யார்? யா
அவர் தாங்க கடை ஓனரு.
ஓனரா? அட பாவி, ஊது ஊதுன்னு அவன் தானே ஊத சொன்னா.
என்னையா
அங்க எரியுது, அது என்ன கடை?
பஞ்சு கடையா? விடியா நீ வேற.
பஞ்சு கடையா?